Girish Chodankar தலைமையிலான ஒரு அணியை திமுக கட்சியோட தொகுதி பங்கீடு பேசுவதற்காக காங்கிரஸ் தலைமை அமைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில திமுகவிலிருந்து காங்கிரஸை பிரித்து தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வேலைகளை, உள்ளடி அரசியலை இந்த கட்சியில இருக்கிறவர்களே தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அதிர்ச்சிக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உண்மையில் காங்கிரஸ் திமுகவிலிருந்து பிரியக்கூடிய பட்சத்தில் யாருக்கு இது பாதகமாக அமையக்கூடும், இதனுடைய லாபத்தை யார் கொய்ய போகிறார்கள், உண்மையிலேயே காங்கிரசிற்கு இது பலமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழும்பி இருக்கிறது. அதனுடைய நோக்கத்துல தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அவருடைய முதல் மாநாட்டுல ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்ச பிறகு காங்கிரஸ் கட்சி தவெகவோட கூட்டணி வைக்க போகிறது, அதற்கான வேலைகள் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. குறிப்பாக இந்த கரூர் துயர சம்பவம் நடந்த பிறகு ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்களோட பேசிட்டு இருக்கிறாரு, அவர் ஆறுதல் சொன்னாரு, தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். இப்படி எல்லாம் களத்தில் பல்வேறு தகவல்கள் வெளிவந்துட்டு இருந்தது. அதை யாருமே மறுக்கலை, குறிப்பாக காங்கிரஸில் இருக்கிறவர்கள் மறுக்கலை. அப்போ 2026 எலெக்ஷனில் காங்கிரஸ் தவெக கட்சியோட கூட்டணி அமைக்க போகிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. அப்போதான் பீகாருடைய தேர்தல் முடியட்டும், முடிந்த பிறகு நம்ம எங்கே உள்ள விஷயங்களை பார்த்துக்கலாம், களத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை தீவிரமாக செஞ்சிட்ருங்க, திமுக விட்டிருந்து நம்ம என்ன பேசி வாங்கணுமோ அதை நிச்சயமாக பேசி வாங்குவோம் அப்படிங்கிறத ராகுல் காந்தி தரப்புலேருந்து சொன்னதாக தகவல்கள் வெளியாச்சு. ஆனால் பீகார் எலெக்ஷன் கொடுத்த மிகப்பெரிய அடி காங்கிரசினுடைய அந்த பேர பலத்தை குறைச்சிட்டது. அதனால அவர்களுக்கு வேற வழி இல்லை, அவர்கள் திமுகவோட தான் சேருவாங்க, திமுக கொடுக்கக்கூடிய அந்த சீட்டுகளை வாங்கிட்டு போக வேண்டியதான் அப்படின்னு ஒரு பார்வை இதில் பார்க்கப்பட்டது. இந்த நேரத்தில் தான் தவெகவோட இவர்கள் கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற வார்த்தை வாதங்கள் பீகாருடைய எலெக்ஷனுக்கு பிறகு மறுபடியும் தோன்ற ஆரம்பிச்சது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக கிரீஷ் சோடங்கர் தலைமையிலான ஒரு அணியை காங்கிரஸ் தலைமை நிறுவி இருக்கு. இந்த காங்கிரஸ் தலைமை இதை நிறுவன பிறகு இந்த தவெக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிற பேச்சு முறிந்து போகும், அதற்கு பிறகு அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்கன்னு நினைச்சா அது முடிவடையல, இன்னும் உயிர்ப்புடன் தான் இருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. சரி, இப்போ திமுகவோட இவர்கள் சேர போறாங்க. திமுகவோட சேராம தவெக கட்சியோட சேரும் பட்சத்துல இவர்களுக்கு என்ன லாபம் இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழுது. முதல்ல இந்த திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறணும் அப்படின்னு விரும்பக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு பல்வேறுடைய பேர்கள் வந்து அதில் வருது. பிரவீன் சக்கரவர்த்தி, சசிகாந்த் செந்தில், அது மாதிரி KC Venugopal, Manickam Tagore, Karthik Chidambaram, இப்படி பலர் வந்து இந்த பட்டியலில் இருக்கிறாங்க. பலரும் வெளிப்படையாகவே பேசினதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். KC Venugopal அவர்களும் இதை பற்றி வந்து பேசியிருக்கிறார். இப்போ இவர்கள் தான் இந்த அழுத்தத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம நேரடியாக விஜய்கிட்ட பேசுவோம், விஜய்கிட்ட பேசி இதற்கான ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுவோம். நம்ம காலகாலமாக திமுகவினுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு என்ன பிரயோஜனம்? அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்து கட்சி வந்து போகலை. ஆனால் விஜயோட ஒரு கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு ஒரு புதிய ஒரு அணியை கட்டி உத்வேகமாக நமக்கு தமிழக அரசியல் களத்தில் செயல்பட முடியும் அப்படிங்கிறத இவர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக KC Venugopal. KC வேணுகோபாலுக்கு தனிப்பட்ட வகையில் இதில் ஒரு அஜெண்டா இருக்கு. என்ன அஜெண்டானா, கேரளாவினுடைய அரசியல் வரலாற்று பொறுத்தளவில் ஒரு முறை கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில் இருந்தாங்கன்னா அடுத்த முறை வந்து காங்கிரஸ் வரும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் கடந்த முறை பார்த்தீங்கன்னா LDF ரெண்டாவது முறை ஆட்சி அமைச்சிருக்காங்க. இப்போ 2026 எலெக்ஷனும் காங்கிரஸிற்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ அதில் வெற்றியை நம்ம உறுதிப்படுத்தணும் அப்படின்னா ஒரு புதிய ரத்தம் வந்து பாய்க்க வேண்டியது இருக்கு. அதற்கு தான் விஜய் அவர்களை நம்ம கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்தா, ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு கேரளத்தில் மிகப்பெரிய மவுஸ் இருக்கு. தமிழகத்தை போலயே ரசிகர்கள் வந்து அதிகமாக கேரளத்தில் இருக்கிறாங்க. சமீபத்தில் தெரியும், கேரளத்தில் ஒருத்தர் வந்து இறந்து போனார். திருவனந்தபுரத்தில் விஜய் அவர்கள் ஒரு ஷூட்டிங்கு போன நேரம் அவரை பார்க்கறதுக்காக கூட்டின கூட்டத்தில் ஒரு இளைஞர் இறந்து போனார் அப்படிங்கிற தகவல் எல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் தமிழகத்தில் மட்டும் இல்லை, கேரளத்திலையும் இருக்கிறாங்க ஜென்சி கிட்ஸ் அப்படிங்கிறத அவர் சொல்றார். அப்போ விஜய் அவர்களோட நம்ம கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்தில் குறைந்தபட்சம் 5% வாக்குகள் வந்து நம்முடைய கட்சிக்கு வந்து உயரும். அதன் மூலமாக நம்ம ஆட்சியை எளிதாக இங்கே பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. இதில் இன்னொரு உள்ளடி அரசியலும் இருக்கு. விஜயை கொண்டு வர்றது மூலமாக தன்னை பிரதானமாக ஒரு நபராக அங்கே மாற்றி, அவர் முக்கியமான தலைவராக இருந்தாலும் கூட அங்கே சிஎம் கேண்டிடேட்டுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து நிலவி கொண்டிருக்கு. ஏற்கனவே கேரளத்தில் ஏகப்பட்ட கோஷ்டி பூசல்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்துட்டு இருக்கு. எப்படி தமிழகத்தில் வந்து தலைவர்கள் அதிகமாக இருக்காங்க தொண்டர்களுடையோ, அதே மாதிரி கேரளத்திலையும் இப்படிப்பட்ட நிலவரங்கள் வந்து அங்கே இருந்துட்டு இருக்கு. இதில் தான் தனக்கான இடத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு வேலையை இவர் இதில் வந்து செய்கிறார். இன்னும் அவர் வெளிப்படையாக பேசுறது என்னன்னா, தெலுங்கானா, கர்நாடகா, பாண்டிச்சேரி இந்த இடங்கள்லையும் நம்ம விஜயை வச்சு நம்முடைய பலத்தை வந்து அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் துணை முதல்வர் பதவியை நம்ம கேட்டு வாங்கலாம், சில முக்கியமான சீட்டுகளை வந்து நம்ம வந்து பெற முடியும். ஏன்னா அதிகமான சீட்டுகளை, தொகுதிகளை நம்ம வந்து பேசி வாங்க முடியும் அப்படிங்கிறத அவர் வந்து பேசுகிறார். ஆனால் இதற்கு எல்லாவற்றுக்கும் எதிராக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வந்து இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, இந்தியாவில் நமக்கு ஒரு பலமாக இருக்கக்கூடிய கூட்டணியாக திமுக இருக்கிறது. அதனுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியோட மிகவும் நெருக்கமாக இருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கிறாரு. இன்னொன்று, பாராளுமன்றத்தில் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த செல்வாக்குக்கு காரணம் திமுகவினுடைய கூட்டணி தான். வலுவாக இருக்கக்கூடிய கட்சி திமுக. அது மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜகவை துணிந்து நின்று எதிர்க்கக்கூடிய கட்சியாக திமுக தான் இருக்கு. ஆனால் அந்த திமுக கூட்டணியிலேருந்து நம்ம விலகுனா அது மிகப்பெரிய பேரழிவாக காங்கிரஸ் கட்சிக்கு அமைஞ்சிரும் அப்படிங்கிறத வந்து அவர் எச்சரிக்கிறார். இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், கேரளத்தை பொறுத்த அளவில் அங்கே நடிகர்களுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது, நடிகர்கள் அரசியலில் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவர்களை விரும்புகிறாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. சுரேஷ் கோபி அவர்கள் திருச்சூர் பாராளுமன்றத்தினுடைய எம்பியாக இருக்கிறார். அவர் தொடர்ந்து 3 முறை வந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறார். அது மட்டுமல்ல, 1 லட்சம் வாக்குகளை வந்து முறைகேடாக சேர்த்து தான் அவரை வந்து அங்கே வெற்றி பெற வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். இன்னும் சிலர் வந்து இருந்தாங்க, நடிகர் இன்னசென்ட், அது மாதிரி கேரளா காங்கிரஸ் தலைவருடைய ஒரு மகன், அவருடைய பேர் எனக்கு நினைவில்லை, அது மாதிரி நடிகர் முகேஷ் கம்யூனிஸ்டில் இருக்கக்கூடியவர், இப்படி பலரும் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய தொடர்ச்சியான அரசியல் செயல்பாடுகள் மூலமாகத்தான் அங்கே வந்து அவர்கள் வெற்றியை பெற்றாங்க, ஓரளவுக்கு செல்வாக்கோட இருக்கிறாங்க. ஆனால் பல நடிகர்களும் அங்கே வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படிங்கிறது உண்மை. உங்களுக்கு நடிகர் முரளியை தெரியும், அவர் நின்று தோற்று போனார், அரசியலில் வந்து அவர்னால கோலோச்ச முடியலை. சிறந்த நடிகருங்கிறதுனாலேயே மக்கள் வந்து அரசியலில் வந்தோன்னா அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிறது தான் கேரளத்தில் இருக்கக்கூடிய நிலை. இங்கே கூட விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஓட்டு வங்கி இருக்கிறது, எத்தனை சதவீதம் வாக்குகளை அவர் பெறுவார், மக்கள்கிட்ட அவருக்கு எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எலெக்ஷனில் நின்ன பிறகு தான் தெரியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போது இப்படிப்பட்ட சூழல்கள் இருக்கும்போது திமுக ஒரு கணக்கை வைத்திருக்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்த பிறகு தாராளமாக நீங்கள் வந்து போங்க, போய் விஜய் கூட கூட்டணி வைங்க, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகுதிகளை நாங்கள் மற்ற கட்சிகளுக்கு பிரித்து கொடுப்போம், விடுதலை சிறுத்தைகளுக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு நாங்கள் பிரித்து கொடுப்போம். ஏற்கனவே இங்கே வந்து தொகுதிகளுக்கான நெருக்கடி நிலவிட்டிருக்கு, நீங்கள் தாராளமாக போகலாம், நாங்கள் வருத்தப்பட மாட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாகிருக்கு. ஏற்கனவே காங்கிரஸை பொறுத்தளவில் தோல்வி முகத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. பல மாநிலங்கள்லையும் அவர்கள் தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறார்கள். அடிமட்டத்தில் அவர்கள் வேலை செய்யலை. இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையில் கூட தமிழகத்தில் திமுக எந்த அளவுக்கு தீவிரமாக களத்தில் இறங்கி மக்கள் கூட இருந்து வேலை செய்கிறாங்க, வாக்காளர்கள்ட்ட தேடி போய் எவ்வளவு வேலை செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு இல்லைன்னா அதில் ஒரு 10% அளவுக்கான வேலையை கூட அவர்கள் வந்து செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. இங்கே எல்லாருமே தலைவர்களாக இருக்காங்க. அந்த எப்படி வந்து ஒரு ஜமீன் பாரம்பரியத்தில் வந்தாங்களோ அதே மனப்பான்மையில் தான் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க. இன்னுமே சொல்ல போனால் இங்கே களத்தில் நின்று வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. அது மாதிரி அந்த சில தொகுதிகளை அவர்களுக்கு கொடுத்துட்டு அவர்கள் வெற்றி பெறுறதுக்கு திமுக தான் இங்கே உழைக்க வேண்டியது இருக்குது. நம்மளே உழைச்சு நம்மளே அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம கூட்டணி கட்சிகளை வந்து அங்கே நிறுத்தலாம், நம்ம அங்கே நிற்கலாம், நம்முடைய வெற்றிக்கு நம்ம வந்து உழைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே இன்னைக்கு சிட்டிங் எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடிய பலருக்கும் இந்த தொகுதியில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்தா பலர் தோல்வியை தழுவுவாங்க அப்படிங்கிற ரிசல்ட்டு களத்திலேருந்து திமுக தன்னுடைய கையில் வந்து எடுத்து வச்சிருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் காங்கிரஸ் போனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத திமுக வந்து சொல்லுது. இப்போ காங்கிரஸ் என்ன நினைக்குதுன்னு சொன்னால், தாவேக்காவோட நம்ம போனால் இந்த சிறுபான்மையினர் வாக்குகள், பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள் அப்படி அலேக்காக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ தவெகவை பொறுத்தளவில் அது ஒரு புதிய கட்சி, இளைஞர்கள், அது மாதிரி இரண்டு கட்சிகளையும் விரும்பாதவங்க தவெகவுக்கு வாக்களிப்பாங்க. அப்போ இந்த இரண்டு கட்சியும் சேரும்போது அது மிகப்பெரிய செல்வாக்காக மாறக்கூடும் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் அவர்கள் திட்டம் போடுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள், சிறுபான்மையினருடைய வாக்குகள் காங்கிரஸுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்வி. அவர்கள் தனியாக பிரிஞ்சு தாவேக்காவோட போகும் பட்சத்தில் அப்போ அரசியல் களம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும், எந்த அளவுக்கு பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறாங்க. இன்னொன்று நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்குது, தவெகவை பொறுத்தளவில் பாஜகவை அவர்கள் துணிந்து எதிர்க்கவில்லை. இது சிறுபான்மையினர் மத்தியில், பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய மத்தியில் வந்து விஜய் அவர்கள் மீது இருந்த ஒரு நம்பிக்கையை குலைக்கக்கூடியதாக இருக்கு. வலுவாக அவர் எதையுமே பாஜகவை எதிர்த்து பேசவில்லை, போராட்டங்கள் நடத்தவில்லை. அதே நேரத்தில் இந்த பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நான் தான் மாற்று அப்படிங்கிறத மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக அவர் செய்யக்கூடிய இந்த பிரச்சார பயணங்கள், சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் நடத்தின அந்த உள்ளரங்க கூட்டம் கூட மிகப்பெரிய அளவில் சோபிக்கலை. அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள், அரசியல் பேச்சுக்கள் இதெல்லாமே பெரிய அளவுக்கு எடுபடலை. விஜய் மீது இருந்த அந்த ஒரு பிரகாசம் வந்து மங்கி இருக்கு அப்படிங்கிறதே களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்களாக, செய்திகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த பேச்சுவார்த்தைகள் காங்கிரசுக்கும் தவெகவுக்கும் இடையிலான இந்த ரகசிய பேச்சுக்கள் தொடருமா, இல்லைன்னா அதற்கு முற்றுப்புள்ளி விழுமா? திமுக காங்கிரஸ் கூட்டணியினுடைய இந்த தொகுதி பங்கீடு பேரங்கள் வெற்றி பெறுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.